முதலமைச்சர் ஸ்டாலின் தனது 71வது பிறந்த நாளை முன்னிட்டு சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள மறைந்த முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா மற்றும் கருணாநிதி நினைவிடத்தில் மரியாதை செலுத்தி வருகிறார்.
பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ். மாண்புமிகு கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, தந்தை பெரியாரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், டாக்டர் கலைஞரின் புகழ், தந்தை பெரியாரின் புகழ், பேரறிஞர் அண்ணாவின் புகழ். மாண்புமிகு கழக தலைவர் தமிழக முதல்வர் அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி, அண்ணன் தளபதி.
கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சமயமணிவண்ணன் வழங்க கேட்கலாம். சமயமணிவண்ணன் வணக்கம். மரியாதை செலுத்தும் நிகழ்வு எவ்வாறு நடைபெற்று வருகிறது? முதலமைச்சரோடு வேறு எந்தெந்த தலைவர்கள் எல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள்?
வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது பிறந்த நாளையொட்டி ஆண்டுதோறும் கடந்த 3 நாட்களாக தொடர்ந்து சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா மற்றும் கலைஞர் கருணாநிதி ஆகியோர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்துவது வழக்கம். அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தனது 71வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக முதலில் சென்னை மெரினா கடற்கரை அமைந்துள்ள தமிழ்நாட்டின் முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா மற்றும் முன்னாள் முதலமைச்சரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தந்தையுமான கலைஞர் கருணாநிதி ஆகியோர் நினைவிடத்தில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தற்போது மரியாதை செலுத்தி வருகிறார். குறிப்பாக அண்ணா நினைவிடத்திலும் முன்னாள் முதலமைச்சர்கள் அண்ணா மற்றும் கலைஞர் கருணாநிதி ஆகியோர் நினைவிடத்தில் மலர் வளையம் வைத்தும் மலர் தூவையும் தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தியுள்ளார். குறிப்பாக இன்றைய தினம் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி நினைவிடத்தில் அவர் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பார்த்து கலைஞர் கூறிய ஒரு வசனமான உழைப்பு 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 அதுதான் மு க ஸ்டாலின் என்கிற மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட வாசகமும் இன்றைய தினம் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் கருணாநிதி நினைவிடத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டுள்ளது. முன்னாள் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி இன்று முதலமைச்சருடன் மூத்த அமைச்சர்களும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்களும் இங்கு தற்போது பேரறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் ஆகியோர் நினைவிடத்தில் வந்து மரியாதை செலுத்துகிறார்கள். இதன் தொடர்ச்சியாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பெரியார் திடல் சென்று பெரியார் நினைவிடத்திலும் மரியாதை செலுத்த உள்ளார். அதன் தொடர்ச்சியாக அண்ணா அறிவாலயத்தில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள தொண்டர்களை சந்திக்கும் அவரது பிறந்தநாள் நிகழ்ச்சியிலும் முதலமைச்சர் பங்கேற்க உள்ளார்.
சமயமணிவண்ணன் வணக்கம். மரியாதை செலுத்தும் நிகழ்வு எப்படி நடைபெற்று வருகிறது? இதன் தொடர்ச்சியாக முதல்வரின் வேறு என்ன நிகழ்ச்சியில் பங்கேற்க இருக்கிறார்?
வணக்கம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைய தினம் தனது 71வது பிறந்த நாளை கொண்டாடி வருகிறார். அதன் ஒரு பகுதியாக சென்னை மெரினா கடற்கரையில் அமைந்துள்ள முன்னாள் முதலமைச்சர்களான அண்ணா மற்றும் கலைஞர் கருணாநிதி ஆகியோர் நினைவிடத்தில் சற்று முன்னர் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மரியாதை செலுத்தினார். மலர் தூவி மலர் உலை வைத்து மரியாதை செலுத்தினார். முதலமைச்சருடன் திமுக மூத்த தலைவர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் முக்கிய அமைச்சர்கள் என ஏராளமானோர் வந்து பேரறிஞர் அண்ணா மற்றும் கலைஞர் கருணாநிதி ஆகியோர் நினைவிடத்தில் வந்து மரியாதை செலுத்தினார். இதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் முதலமைச்சர் பிறந்த நாளையொட்டி திமுக சார்பாக பல்வேறு நிகழ்ச்சிகள் வந்து இன்றைய தினம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அதில் ஒவ்வொன்றாக பார்க்கும்பொழுது அண்ணா, கலைஞர், பெரியார் ஆகிய நினைவிடங்களை தொடர்ந்து, அதாவது மெரினா கடற்கரை அமைந்துள்ள பேரறிஞர் அண்ணா மற்றும் முன்னாள் முதலமைச்சர் பேரறிஞர் அண்ணா, கலைஞர் கருணாநிதி மற்றும் பெரியார் ஆகியோர் நினைவிடத்திலிருந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இன்றைய தினம் வந்து மரியாதை செலுத்தவுள்ளார். அதன் தொடர்ச்சியாக ஆழ்வார்பேட்டையில் உள்ள சித்தரஞ்சன் சாலையில் அமைந்துள்ள அவரது இல்லத்தில் வந்து தனது குடும்பத்தினருடன் முதலமைச்சர் வந்து இன்றைய தினம் வந்து கேக் வெட்டி பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் ஈடுபட உள்ளார். தொடர்ந்து சென்னை கோபாலபுரம் இல்லத்திற்கு சென்று கலைஞரின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்த உள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவரது தாயார் தயாளு அம்மாவிடம் வாழ்த்து பெற உள்ளார். அதன் பின்னர் அங்கிருந்து புறப்பட்டு CID colony சென்று அங்கும் கலைஞரின் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திவிட்டு ராஜாத்தி அம்மாளிடம் பிறந்தநாள் வாழ்த்தை பெற உள்ளார். அங்கிருந்து அதன் தொடர்ச்சியாக அங்கிருந்து புறப்பட்டு இல்லம் வரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தொடர்ந்து அண்ணா அறிவாலயத்தில் அவருக்காக ஏற்பாடு செய்யப்பட்டுள்ள பிறந்த நாள் நிகழ்ச்சி ஏற்பாடுகளிலும் பங்கேற்க உள்ளார். குறிப்பாக இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சி ஏற்பாடை பொறுத்த வரைக்கும் தொண்டர்கள் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலினை சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து கூறும் வகையில் இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சியானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அந்த கலைஞர் சென்னை தேனாம்பேட்டையில் அமைந்துள்ள திமுக தலைமையகமான அண்ணா அறிவாலயத்தில் வந்து இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சிகள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு தொண்டரும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வந்து திமுக தொண்டர்கள் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வாழ்த்து சொல்லும் வரையும் கூட்டணி கட்சி தலைவர்கள் உள்ளிட்ட தலைவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு வாழ்த்து கூறும் வகையில் வந்து இந்த பிறந்தநாள் நிகழ்ச்சிகளானது ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாது தமிழ்நாடு முழுவதும் திமுக சார்பாக பல்வேறு நலத்திட்ட உதவிகளும் இன்றைய தினம் வந்து முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாளையொட்டி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. குறிப்பாக அண்ணா அறிவாலயத்தில் நடைபெறும் பிறந்தநாள் நிகழ்ச்சி ஏற்பாடுகளை பொறுத்த வரைக்கும் ஏராளமான தொண்டர்கள் வந்து இன்றைய தினம் அண்ணா அறிவாலயம் வருகை தர வருவார்கள் என்பதால் ஏராளமான போலீஸ் காவலர்கள் பாதுகாப்பும் ஏற்பாடுகளும் அண்ணா அறிவாலயத்திலிருந்து மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக கூட்ட நெரிசலின்றியும் ஒவ்வொருவராக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்து தெரிவிக்கும் வகையில் இன்றைய தினம் வந்து அந்த ஏற்பாடானது, இந்த நிகழ்ச்சி ஏற்பாடானது மேற்கொள்ளப்பட்டுள்ளது. குறிப்பாக அதன் தொடர்ச்சியாக இன்றைய தினம் வந்து கூட்டணி கட்சி தலைவர்களும் முதலமைச்சர் மு க ஸ்டாலினை நேரில் சந்தித்து பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிக்க உள்ளனர். தற்போது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அண்ணா, கலைஞர் ஆகியோர் நினைவிடத்திலிருந்து மரியாதை செலுத்தி தொடர்ந்து அவர் வந்து பெரியார் திடலில் அமைந்துள்ள பெரியார் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்த புறப்பட்டு சென்றுள்ளார்.
விரிவான தகவல்களை வழங்கியதற்கு நன்றி சமயமணிவண்ணன்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.